அன்பிற்கினியவர்களே, கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்களுடைய மறைவை ஜீரணித்துக் கொள்ள முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிற கவிஞர்கள் ஒன்று கூடி இந்த நிகழ்வை நிகழ்த்த வேண்டும் என்று ஆசைப்பட்ட போது, எல்லா நல்ல செயல்களுக்கும் தமிழ் இலக்கியம் தொடர்பான ஒவ்வொரு செயல்களுக்கும் மேடை அமைத்து கொடுத்து அந்த கருத்தை மேலும் வலியுறுத்துகிற படைப்பு குழுமம் தமிழன்பன் அவர்களுடைய இதையும் நடத்துவது மிகவும் சிறப்பானது. நம்மளுடைய கசல் கவிஞர் ஜின்னா ஒரு ஜனநாயக சக்தி. அந்த ஜனநாயக சக்தி என்ற வகையில் ஒரு மேடையை அமைத்து அதிலே எல்லா குரல்களும் let noble thoughts come from every side என்பது போல ஒரு பொதுவான ஒரு கருத்துக்களை எடுத்தது. அப்போது கவிஞர் தமிழன்பன் என்பவரை பற்றி நான் யோசிக்கிற போது அவரெல்லாம் ஒரு காலத்தினுடைய குரல். தமிழன்பன் அவர்கள் ஒரு காலம், அந்த காலத்தில் நாங்கள்லாம் ஒரு இளையவர்களாக வந்தபோது நம்ம பேராசிரியர் இங்கே இருக்கிற ஒவ்வொருவரை பற்றியும் பார்க்கிற போது எனக்கு என்னுடைய நினைவு ஓட்டத்தில் போகிறேன். இப்போ எனக்கு முன்னால் பேசிய பேராசிரியர் அவர்கள் மாணவராக இருந்தபோது பச்சையப்பன் கல்லூரிக்கு நான் சென்று அவங்களுடைய விடுதியில் நான் பேசியிருக்கிறேன். ஒவ்வொருவரையும் பார்க்கிற போதும் என்னுடைய நினைவுகள் கட்டுமீறி செல்கின்றன. நம்முடைய தமிழன்பன் அவர்கள் ஒரு காலத்தினுடைய ஒரு குரல். நாங்கள்லாம் ஒரு சிறுவர்களாக ஒரு 16-17 வயதில் நாங்கள் எல்லாம் படித்து தமிழ் படித்து வருகிற போது பாரதியார்களை தொடங்கி பாரதிதாசனில் வருகிற போது பாரதிதாசனோடு பல ஆண்டுகள் பழகிய ஒரு கவிஞர் என்ற வகையிலே தமிழன்பனை நாங்கள் படிக்க தொடங்கினோம். அப்போ தமிழை தமிழறிஞ்ச ஒரு தமிழ் கவிஞராக இருந்தார். அப்போது தமிழினுடைய அவர் டாக்டர் பட்டம் பெற்றவர், ஆனால் அவர் ஒரு புலவர் பட்டம் பெற்றவர் என்பதை மறக்கக்கூடாது. கரந்தை தமிழ்ச்சங்கத்திலே புலவர் பட்டம் பெற்றவர் தமிழன்பன். தமிழன்பன் அவர்களை பற்றி பார்க்கிற போது அவர் ஏதோ ஒரு லக்ஷ்மண் ஜூலான்னு ஒன்று அந்த ரொம்ப வடநாட்டில் இமயமலைக்கிட்ட ஒரு பாலம் இருக்கும், தொங்கு பாலம். அந்த தொங்கு பாலம் போல தமிழன்பன் அவர்கள் மரபார்ந்த கவிதைக்கும் அதிநவீனமான கவிதைக்கும் நடுவிலே ஒரு தொங்கு பாலமாக இருந்திருக்கிறார்.
நான் ஏன் அதை தொங்கு பாலம் சொல்கிறேன்னா, ஒரு தீர்மானமாக அப்படியே எஃகுனுடைய இரும்பையெல்லாம் போட்டு கட்டிய பாலம் அல்ல, அது ஒரு அப்படி அப்படி தொங்கும். அந்த பாலத்தின் மீது நடக்கிற போது அந்த மரபு கவிதையிலிருந்து புது கவிதையை நோக்கி நாம் நடந்து செல்கிற போது அதிலே ஒரு மகிழ்ச்சி, அதிலே ஒரு உல்லாசம், அதில் ஒரு தொங்கு பாலம். அதில் அந்த பாலத்தை ஏறி போகும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் வரும். அதை மாதிரியாக தமிழன்பன் என்பவர் ஒரு கரந்தை தமிழ்ச்சங்கத்திலே புலவர் பட்டம் பெற்றவர் என்றாலும் பாப்லோ நெருடானுடைய நினைவு குறிப்புகளை கூட மொழிபெயர்க்கக்கூடிய ஒருவராக இருந்தார். தமிழன்பன் என்பவர் தன்னுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தா அவருடைய மகன்களெல்லாம் போய் பார்த்துருக்கிறேன்னா சிறுவர்களாக அவர்களெல்லாம் பார்த்தா அவர் ஒருத்தருடைய பேர் பாப்லோ நெருடா, ஒருவருடைய பெயர் பாரதிதாசன். அப்போ பாரதிதாசன், பாப்லோ நெருடா இவர்களையெல்லாம் தன்னுடைய மகன்களாக கருதி அந்த மனநிலை இருக்கிறதுல மகன்கள். நாங்களாம் என்ன செய்வோம்னா சில பெயர்கள்லாம் வைக்க மாட்டோம். கொஞ்சம் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் அந்த பேரை வைக்க மாட்டாங்க. அந்த பேர் சொல்லி கூப்பிட்ட திட்ட வேண்டியிருக்கும். இப்போ கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணின்னு, தஞ்சாவூரில் வேளாங்கண்ணின்ற பேர் இருக்கும். ஏய் வேளாங்கண்ணி நாய் எங்கடி போனேன்னு கூப்பிட முடியாதுல்ல, தயங்குவார்கள். ஆனால் அப்படியெல்லாம் கூப்பிடக்கூடிய சந்தர்ப்பங்கள் தனக்கு வாய்க்காது என்ற நம்பிக்கையில் பாப்லோ நெருடா பாரதிதாசன் என்று பெயர் வைத்தார். அப்போ நம்ம கவிஞர் மீரா அவர்கள், கவிஞர் அப்துல் ரஹ்மான் அவர்கள், கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள், கவிஞர் சிற்பி அவர்கள், கவிஞர் மேத்தா அவர்கள், இவர்கள் கூடலாம் நாங்கள் கவிஞர் அபி அவர்கள், இவர்கள் கூடலாம் போகும்போது நான் ஒரு சிறுவனாக, அவர்களெல்லாம் என்னை விட ஒரு 15-20 வயது மூத்தவர்கள். ஆனால் அவர்கள் அத்தனை பேரும் என்னை ஏதோ ஒரு சகமா மாணவன் பள்ளித்தோழனை போல என்னை நடத்தினார்கள். அதுதான் அந்த கூட்டத்தினுடைய ஒரு பலம். அந்த கூட்டம் எப்படின்னா ஒரு ஜனநாயகமான சக்தின்னு நான் சொன்னேன் இல்லையா ஜின்னாவை பற்றி, அதுபோல் ஜனநாயகமான சக்தி. ஏனெனில் ஒரு காலகட்டத்தில் ஒரு ஊருக்கு போனால் அந்த ஊருக்குள்ளே ஒரு அக்ரகாரம்னு வச்சுருப்பாங்க. அந்த அக்ரகாரத்தில் உயர்ந்தவர்கள் என்று தன்னை சொல்லிக் கொண்டவர்கள் அவர்கள் மட்டுமே வாழ்வார்கள். அந்த அக்ரகாரத்திற்குள் மற்றவர்கள் நுழைய முடியாது எளிதில். அப்படி அக்ரகாரத்துக்கு பக்கத்தில் தூரத்தில் சேரின்னு ஒரு பகுதி இருக்கும். அந்த சேரின்ற பகுதியில் ஊரை விட்டு தள்ளி இருப்பார்கள் அவர்கள். இந்த இரண்டு பகுதியை சேர்ந்த மாதிரி ஒரு நிலைமை தமிழ் இலக்கிய உலகத்துக்குள் இவர்கள் காலத்தில் இருந்தது.
தூய புனித கவிதை எழுதுகிறவர்கள் என்று ஒரு அக்ரகாரம் இருந்திருக்கிறது. அதை எழுத்து இயக்கத்தை சார்ந்தவர்கள் இன்னும் அவர்களெல்லாம் வந்து அப்படி ஒரு அக்ரகாரம் இருந்திருக்கிறது. அதுக்கப்புறமா இதையெல்லாம் விட்டு ஒரு பெரிய மாபெரும் ஜனநாயக சக்தி கவிஞர் மீரா, கவிக்கோ அப்துல் ரஹ்மான், சிற்பி, இப்படி எல்லாரும் வந்து ஒரு ஜனநாயக சக்தி அப்படியே வந்து அது என்ன செய்யுதுன்னா, இந்த ஊருக்கும் சேரிக்கும் நடுவில் ஒரு பாய் ஒருத்தர் இருக்கார். அவர் வீட்டு வழியாக தான் இவன் சேரியிலேருந்து ஊருக்கு போகிறான், ஊர்லேருந்து சேரிக்கு வரான். இதெல்லாம் யதார்த்தங்கள். நான் கிராமங்களில் பார்த்த யதார்த்தங்கள். பல கிராமங்களில் நான் மேனேஜராக இருந்திருக்கிறேன். அங்கே பார்த்தா அவர் பாய் வீடு இருக்கும். அந்த பாய் வீடு வழியாக தான் இவன் வந்து இங்கே போவான், அது வழியாக போகிறான். அது வந்து ஒரு அப்போ நான் யோசிக்கிறது வழக்கம், ஒரு வேற்று மதத்து ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் அந்நியராக கருதப்படாமல் அந்த கிராமத்தை சார்ந்த ரெண்டு பேர் அந்நியர்களாக இருந்த அந்த சோக நிலையெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து சமூக யதார்த்தம். ஆனால் இதே சமூக யதார்த்தத்தை இலக்கிய உலகத்துக்குள் கட்டமைத்தவர்கள் மேட்டுக்குடி மக்கள். அந்த இலக்கிய யதார்த்தத்திலிருந்து ஒரு அது அப்படி ஒரு புனித பிம்பங்கள் எல்லாம் கவிதையை வந்து தூய்மையின் பெயரால் யாருமற்ற ஒரு ஆளரவமற்ற ஒரு தீவுக்கு கடத்தி கொண்டு போகும் முயற்சி தமிழ் இலக்கியத்தில் இருந்தது. பேராசிரியர்கள் என்கிற சொல் ரொம்ப பாவப்பட்ட ஒரு சொல் போல எழுத்து இலக்கியவாதிகள் கருதினார்கள். கனாசு அவர்கள் பேராசிரியர்கள் என்று சொல்லி சொல்லியே அவர்களுக்கெல்லாம் இலக்கியம் தெரியாது என்று சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்தது. பேராசிரியர்கள் தமிழ் அறிந்திருப்பதே நவீனத்துவத்துக்கு எதிரானது என்கிற பல மாயைகள்லாம் கட்டமைக்கப்பட்டிருந்தது. தமிழ் அறிஞ்சவனாக இருந்தான், ஒரு புலவனாக இருந்தானா, புலவனாக இருந்தால் அவனுக்கு கவிதை வராது. அடப்பாவி, கவிதையே மொழியில் செய்யப்படுவது தானே. அந்த மொழியை அறிந்தவனுக்கு கவிதை எப்படி அந்நியமாயிற்று? இத்தகைய காலங்களெல்லாம் வரும்போது தான் பாரதிதாசனை கைப்பிடித்து வந்த ஒருவர் பாரதியாரினுடைய பாரதியை அறிந்திலதேல் புவி மேல் குற்றம் அப்படின்னு சொல்கிற ஒரு பாரதிதாசன். பாரதிதாசன் என்பது மகாகவிக்கு சமதியானவர். ஆனால் சமதியானவர் தன்னை வேண்டுமென்றே பாரதிக்கு கீழே வைத்துக் கொண்டார். ஏனெனில் இவர் ஒரு மகாகவி என்று சொல்வதற்காக. பாரதிதாசன் ஒரு பெரிய மகாகவி. ஆனால் அவர் மகாகவின்னு தன்னை சொல்லிக்கல. ஏன்னா பாரதியாரை மகாகவி என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக. அத்தகைய ஒரு காலகட்டத்தில் அத்தகைய பாரதிதாசனுடைய கைப்பிடித்து தமிழ் கவிதையை தற்கால தன்மையை நோக்கி மொழி ஆளுமையோடு கொண்டு வந்தவர்கள் தான் இந்த கவிக்கோ அப்துல் ரஹ்மான், கவிஞர் தமிழன்பன், மு மேத்தா, நம்ம மீராலாம் வந்து கவிதைகளை பற்றி புவியரசு, இவர்களெல்லாம் வந்து மரபு கவிதையின் மண் பார்த்து புது கவிதையின் வீண் பார்த்தவர்கள் இவர்களெல்லாம். அதனால் இவர்களெல்லாம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பிழை மலிந்த தமிழை நவீனத்துவம் என்ற பெயரால் தமிழுக்குள் பல இலக்கியவாதிகள் நிர்மாணித்து கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள் தான் இவர்கள் எல்லோரும். இவர்கள் தமிழன்பன் என்பவர் மிக சிறப்பாக எல்லா வகையிலும் அவர் தமிழன்பன் எடுத்தீங்கன்னா அவர் டாக்டரேட்டும் வாங்கியிருப்பார், கரந்தை புலவராகவும் இருப்பார், எதிலுமே பாரதிதாசனோட பழகினவராக இருப்பார், எல்லாத்தோடையும் இருப்பார். ஆனால் நாம் சென்று நின்றால் ஒரு 15 வயது குறைந்தவன் போய் நின்றாலும் அன்புடன் தன்னுடைய சக கவிஞன் போல தோள் மீது கை போடுவார். அதுதான் தமிழன்பன். தமிழன்பன் இவர்களெல்லாம் வந்து நம்மளுடைய, நான் வந்து பயஸ் கார்டனில் எங்கள் வீடு இருந்தது, நான் ஒரு சிறுவனாக இருந்தபோது. அப்போ அந்த அதே வரிசையில் அந்த ராஜேஸ்வரி கல்யாண மண்டபம் இருந்தது. அந்த முப்பெரும் முப்பெரு விழா என்று நடத்துவார்கள். அதில் இவர்களெல்லாம் நான் சொன்னவர்களெல்லாம் ஒரு கவியரங்கம் நடந்தால் டாக்டர் அவை நடராஜன் அவர்கள் தான் இதனுடைய பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்கள் நடத்துகிற போது நடத்துவாங்க. அதில் போய் பார்த்தால் தமிழை அவ்வளோ ஒரு அற்புதமாக அவர்கள் பேசுகிற விதத்தில், அவர்கள் சொல்கிற அந்த பாடுகிற விதத்தில் தமிழை பூட்டி வைக்காமல் எடுத்து வந்து அப்படியே மனிதனோடு பக்கத்தில் வைத்து அந்த கவித்துவத்தை நமக்கு ஊட்டி ஊட்டி என்னை வளர்த்தார்கள். என்னை இல்லை, என்னை போல பலரை வளர்த்தார்கள். கவிஞன் என்று சொன்னால் அவன் தமிழ் அறிந்திருக்க வேண்டும் என்ற பாடத்தை கவிக்கோ அப்துல் ரஹ்மான் இவர்கள் எல்லோருக்கும் நான் கற்றேன். அதில் தமிழன்பன் அவர்கள் மிகவும் எளிமையாக பேசக்கூடிய தமிழன்பன் கிட்ட ஒரு 92 வயதில் சந்திக்கும் போது கூட அவருடைய நுட்பமான நகைச்சுவை, ரொம்ப புத்திசாலித்தனமான நகைச்சுவைக்கு சொந்தக்காரர். இதே உடனுக்கு ஒன்று அவர் வந்து டைமிங் உடனுக்கு ஒன்று சொல்லுவார். அத்தகைய ஒரு மனிதன் பாப்லோ நெருடா படிச்சிருக்காரு, எல்லா வகை கவிதைகளையும் பரிசீலனை பண்ணியிருக்கிறாரு. கசல்ல பண்ணியிருக்காரு, ஹைக்கூல பண்ணியிருக்காரு, சென்றி பண்ணியிருக்காரு, ஒவ்வொன்றா செய்துக்கிட்டே இருக்காரு. அப்போது அதனால்தான் அவரை சொன்னேன் அவர் ஒரு தொங்கு பாதம் என்று. இன்னொன்று, இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தான். இப்போ வந்து பிகாசோ என்கிற ஓவியன் ஒரு வாழ்ந்தான் சொன்னால், பிகாசோ வாழ்ந்த காலத்தில் அவன் 90 ஆண்டுகள் வாழ்ந்தான். அப்போது இருந்த ஒவ்வொரு இயக்கத்திலும் பிகாசோ இருந்திருப்பான். கம்யூனிஸ்டாக இருந்திருப்பான், சரியலிஸ்டாக இருந்திருப்பான், எல்லாத்துலேயுமே மினிமலிஸ்டாக இருந்திருப்பான், எல்லாத்துலேயுமே இருப்பான் பிகாசோ. அப்போ பிகாசோவின் ஒவ்வொரு யுகத்தினுடைய குரல், அதே போல தான் தமிழன்பன் இந்த காலத்தின் குரல், ஒரு யுகத்தின் குரல். அந்த வளர்ச்சி வந்து இது வந்து பெருசாக நந்தனை எரித்த நெருப்பின் மிச்சம் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுக்கறது அந்த காலத்தில் ரொம்ப கஷ்டங்க.
அந்த காலம் எப்படி தமிழன்பன் போல ஐயாக்கள்லாம் வந்து கவிதை பாட வந்தபோது அவர்கள் என்ன, அப்போ யார், வெங்கட் சாமிநாதன் தான் மிகப்பெரிய ஒரு விமர்சகர். அந்த வெங்கட் சாமிநாதனுடைய இலக்கிய கோட்பாடு என்ன தெரியுங்களா? உள்வட்டம் வெளிவட்டம். உள்வட்டம் என்பது கலை, நேர்த்தி, புனிதம், இதையெல்லாம் பாடுகிறவர்கள் உள்வட்டம். பசி, பட்டினி, புரட்சி, போராட்டம் இதெல்லாம் எழுதுகிறவன் வெளிவட்டம்.
வெளிவட்டம்.
அவர் வெளிப்படையாக இதை எழுதினார். அப்போ நான் என்ன கேட்டேன்னா, நான் ஒரு கவிதையின் அரசியல் புத்தகத்தை நான் எழுதியிருந்தேன். உள்வட்டம் என்ற அக்ரகாரங்களையும் வெளிவட்டம் என்கிற சேரிகளையும் உருவாக்கிய பிராமண சிந்தனையின் இலக்கிய மாறுவேடம்
ஆஹா.
அப்படின்னு நான் சொன்னேன். அப்போது உள்வட்டம் வெளிவட்டம் பேசிக்கொண்டிருந்த வெங்கட் சாமிநாதன் போன்றவர்கள் கோலோச்சிய காலத்தில் தான் ஒரு கவிஞன் என்று வந்து நின்றவன் தமிழன்பன்.
ம்.
அப்போ அந்த உள்வட்டங்களை வெளிவட்டை உடைப்பது எப்படி? நந்தனின் எரித்த மிச்ச நெருப்பு இருக்குல்ல, அந்த நெருப்பை வச்சு தான் இந்த புனித கவிதையாளர்கள் எல்லாரும் எரிச்சார் தமிழன்பன்.
Very good, very good, very good, very good, very good.
இப்போ நந்தனி எரித்த நெருப்பின் மிச்சம்னு சொல்லும்போதே அப்போல்லாம் வந்து அது நீங்கள் கேள்விப்பட்ட ஆச்சரியமாக இருக்கு. நான் அது கூட ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்திருக்கேன். அந்த காலத்தில் கீழ்வெண்மணியில் வந்து எல்லாரையும் மிராஸ்தார்கள்லாம் சேர்த்து எரிச்சிட்டாங்க, எல்லாருக்கும் தெரியும் உண்மை.
ஆமாம்,
ஆனால் நீதிமன்றத்தில் ஜஸ்டிஸ் மகராஜன் என்ன செய்தார்? மிராஸ்தார்கள் நிரபராதிகள்னு சொல்லி விடுவிச்சார்.
நல்லவங்க.
அன்றைக்கி நான் ஒரு சின்ன பையனை அந்த ராஜேஸ்வரி கல்யாண மண்டபத்தில் ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தில் வந்து மேடையில் வந்து யார் இருக்கிறாங்கன்னா கலைஞர் இருக்கிறாரு, அதுக்கடுத்து ஜஸ்டிஸ் மகராஜன் இருக்கார், மூணாவது ஜெயகாந்தன் இருக்கார்.
இப்போ அண்ணா முதலமைச்சர் சிஎம்.
இவங்க 3 பேர் தான் பேசுகிறாங்க. அதை முதல் இவர் வந்து கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து முதலமைச்சர்.
இல்லை இல்லைங்கய்யா, அண்ணா முதலமைச்சர்.
அப்போவா?
கீழ்வெண்மணி சம்பவத்தில் அண்ணா முதலமைச்சர்.
இல்லை இல்லைங்க, அப்போது அந்த கீழ்வெண்மணி
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறமா தான் கீழ்வெண்மணி சம்பவம் நடக்கும்போது அண்ணா முதலமைச்சர்.
வந்தபோது தீர்ப்பு வந்தபோது தீர்ப்பு வந்தபோது கலைஞர் வந்து முதலமைச்சர், அவர் வந்து உயர்நீதிமன்ற நீதிபதி.
தீர்ப்பு
அப்போ ரொம்ப ஜெயகாந்தன் அங்கேருந்து எழுந்து வந்தார், மேடையில் நின்னார். நான் அப்போதான் ரொம்ப சின்ன பையன். அப்போது நின்ன உடனே ஒன்றுமே பேசல, தலைவர்களே அவர்களே அவர்களெல்லாம் சொல்ல. அவர் என்ன சொன்னார்? நீதியும் நிர்வாகமும் கெட்டுவிட்டது என்பதற்கு இந்த 2 பேர் தான் சாட்சி. அவர் முதலமைச்சர், இன்னொருத்தர் நீதிபதி.
இப்படி காமிச்சோம்னா இந்த சின்ன பையனாக இருக்கிற நான் துடிச்சு எழுதி என்னை போல இருக்கவங்களாம் கை தட்டுறோம், என்னடா இவ்வளோ தைரியமாக பேசுகிறானே ஒருத்தன் அப்படி. இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருந்தது. கீழ்வெண்மணியில் எல்லோருக்கும் தெரிந்த உண்மைக்கு எதிராக நீதி கொடுக்கப்பட்ட ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் நந்தனை எரித்த நெருப்பின் மிச்சம் என்று தலைப்பு வைப்பதற்கு எவ்வளவு துணிச்சல் இருக்க வேண்டும். அதுதான் முக்கியமான விஷயம். நம்ம இது கவித்துவ அழகு நம்ம தமிழன்பன் அவர்களை பேசினால் நான் அவரை வந்து நவீன கவின்னு நான் ரொம்ப சொல்ல மாட்டேன். அவர் மாபெரும் காவிய தலைவனாக, காவிய கவிஞன். அவர் எவ்வளோதான் எளிமையை நோக்கி வந்தாலும் அவருடைய மொழியில் வந்து அப்படியே ஒரு பூ வேலைப்பாடு மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பார். இந்த கார்விங்லாம் பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்களா? நகையிலெல்லாம் கூட புதுசு புதுசாக உள்ளே செய்திருப்பாங்க, டிசைன் டிசைனாக. அதை மாதிரி வேலைப்பாடுகளை மொழிகள் செய்யக்கூடியவர் தான் தமிழன்பன். தமிழன்பன்கிட்டயே நான் நேரில் சொல்வேன், சார் நீங்கள்லாம் வந்து நவீன கவிதையெல்லாம் கிடையாது சார், பாப்லோ நெருடாலாம் உங்களை மாதிரிலாம் மொழியிலெல்லாம் விளையாடினதே கிடையாது சார். ஏன் நவீன கவின்றீங்க? நீங்கள்லாம் வந்து மரபார்ந்த கவி, மரபின் உச்சத்தை தொட்டவங்க நீங்கள்லாம். ஏன் சார் இவனுங்கெல்லாம் சொல்கிற இதனால நீங்கள் பயந்து போய் நவீன கவின்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இப்படி சொல்கிறேன், எதுக்கு சார் நம்மெல்லாம் நவீன கவி இல்லை சார், என்ன மாதிரி ஓட்டம் இருக்குது இதெல்லாம் பாரதிதாசனுடைய வழியில் வந்து. பாரதிதாசன் என்ன சார், அருவிகள் வைரத்தொங்கல், அடர்கொடி பச்சைப்பட்டு, குருவிகள் தங்க கட்டி, குளிர் மலர் மணியின் குப்பை. இதுதான் பாரதிதாசன். இந்த பாரதிதாசனிடமிருந்து நெருப்பை வாங்கி வந்தவர் தான் தமிழன்பன். இந்த பாரதிதாசனுடைய நெருப்பை வாங்கி ஒரு தீப்பந்தத்தை கொளுத்தி கொண்டு அந்த தீப்பந்த வெளிச்சத்தில் எங்கெங்கெல்லாம் கவிஞர்கள் இருக்கிறார்களோ, பாப்லோ நெருடா இருக்கிறானா, அவருடைய இடதுசாரி சிந்தனையோடு அணுகி அவர்களை ஒவ்வொருவரையும் படித்து பாப்லோ நெருடாவிலே அவர் நிலை கொண்டு விட்டார். அதனால தான் பிள்ளைக்கே வந்து பாப்லோ நெருடா பேரை வச்சிருக்கார். என்ன அதை மாதிரியான ஒரு கவிஞர் தமிழன்பன். அவங்க வாழ்ந்த காலமெல்லாம் பார்த்தா ஒரு ஒரு காலகட்டத்திலும் அவர் வந்து திராவிட சிந்தனையை சார்ந்தவரான்னு சொன்னேன், அவர் வந்து திராவிட சிசுவா அப்படின்னு கேட்டால் திராவிட சிசுன்னு சொல்ல முடியாது அவரை. அவர் வந்து இடதுசாரி சிந்தனையில் அதிகமாக இருந்திருக்கிறார். பாப்லோ நெருடாவை தலையில் வைத்து கொண்டு ஆடியிருக்கிறார். அவருடைய மேடைகள் எல்லாம் வந்து வெறும் திராவிட கட்சிக்காரர்களுடைய, கலைஞர் அவர்களுடைய மேடையில் கவியரங்கங்கள் எல்லாம் கட்டாயமாக இடம்பெறுபவர் தான் அவர். ஆனாலும் அவர் எல்லா இடதுசாரி சிந்தனையிலிருந்து எல்லா முற்போக்கு கருத்துக்களுக்கும் தன்னுடைய தமிழ் பெரிய ஒரு அவருடைய ஒரே ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். கவிஞர்கள் என்பவர்கள் வெறும் மொழியில் விளையாடுபவர்கள் அல்ல, அவர்கள் எல்லோரும் சமூக போராட்ட வீரர்கள் என்பதை வெளிப்படையாக அறிவித்தது தான் தமிழன்பனுடைய ஒரு பங்களிப்பு என்று சொல்வேன். ஆனால் அதை வந்து ரொம்ப ஒரு கவித்துவத்தோட ஒரு மொழி அழகோட அவங்க சொன்னாங்க. அந்த புரட்சி கவிஞன்னு சொன்னால பாரதிதாசன், அந்த புரட்சி கவிஞனுடைய வழி வந்தவர்கள். மகாகவின்னு சொல்ல நம்ம தமிழன்பன் இங்கே போட்டிருக்கிறத பார்த்தேன். உண்மைதான் மகாகவி. ஏன்னா அந்த மகாகவி பாரதி இருக்கார்ல, அவங்ககிட்ட இவங்கெல்லாம் ஒரு நெருப்பு, ஒரு தீபத்திலிருந்து இன்னொரு தீபத்தை பொறித்து கொண்டு நூற்றுக்கணக்கான கார்த்திகை தீபத்தை உருவாக்கியவர்கள் இவர்கள். அந்த கார்த்திகை தீபத்தில் ஒரு ஒளி விளக்கு தான் தமிழன்பன். அவருடைய வாழ்க்கையின் மூலமாக 92 ஆண்டுகள் நீண்ட வாழ்க்கையின் மூலமாக அவர் எப்போதும் கற்றுக் கொடுப்பவராகவே இருந்திருக்கிறார்.
சிறப்பு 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 சிறப்பு.
அவர் ஒரு ஆசிரியர், ஒரு பேராசிரியர். அந்த பேராசிரியருக்கு வந்து பேராசிரியர்கள் என்றாலே அவர்கள் இலக்கியம் தெரியாது என்று சொல்வது வந்து ரொம்ப சோகம். ஏன்னா அறிவை பகிர்ந்து கொண்டே இருந்திருக்கிறார் தமிழன்பன். தமிழன்பனிடம் வந்து ஏராளமாக நாங்கள் கற்றிருக்கிறோம். இதையெல்லாம் சொல்லி நம்ம வந்து இதை ஒரு துயரமான ஒரு நிகழ்ச்சியாக அல்லாமல் அவருக்கு ஒரு வீர வணக்கம் செய்யும் ஒரு நிகழ்ச்சியாக ஜின்னா அவர்கள் இந்த PADAIPPU குழுமத்தின் மூலமாக செய்திருப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்ததற்காக நாம் நன்றி கூறுகிறேன். ஏனெனில் ஒரு தமிழன்பன் வந்து நான் இருட்டில் இருந்தபோது எனக்கு ஒரு மெழுகுவர்த்தி கொடுத்தார். அதன் பிறகு நான் லாரி லாரியாக மெழுகுவர்த்திகளை எடுத்துன்னு போய் அவர் வீட்டில் சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்னால் அதை ஈடு செய்யவே முடியலை. ஏன்னா அவர் கொடுத்த நேரம், அந்த மெழுகுவர்த்தி கொடுத்த நேரம் இருக்குல்ல, அது அத்தகைய நேரம். அவ்வளோ பெரிய இருட்டில் நான் இருந்தேன். அந்த நேரத்தில் ஒரு மெழுகுவர்த்தி கொடுத்தவர் தமிழன்பன். அவருக்கு என்னுடைய நன்றியை, என்னுடைய கடமையை செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறேன். அதற்கு ஒரு மேடை அடித்து கொடுத்த ஜின்னா அவர்களுக்கு, அந்த அவருடைய நண்பர்கள் இருக்கா, இயேசுவின் சீடர்கள் போல் ஜின்னா கூட பல சீடர்கள் இருப்பாங்க. அது 13 பேர் 12 பேர் அதெல்லாம் கிடையாது, அது ஏராளமாக இருக்கும். அவன்லாம் அப்படியே கரைஞ்சிருப்பான் உள்ள என்ன. அதனால் அத்தகைய அந்த சீடர்கள், ஜின்னாவும் அவருடைய சீடர்களும் சேர்ந்து கொண்டு தமிழ் இலக்கியத்தினுடைய ஒரு தவ புதல்வனுடைய அஞ்சலியை இங்கே செலுத்துவதில் நானும் பங்கேற்பதில் நான் மிகவும் உருக்கத்துடன் என்னுடைய அஞ்சலி செலுத்துகிறேன். வணக்கத்தை தெரிவிக்கிறேன். வீர வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
அவர் சொல்லி.